ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரே போற்றி, ஓம் குரு வாழ்க. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம். வருகிற 2024 to 25ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்க இருக்கோம். ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம். அது அனைத்து ராசியினருக்குமே இந்த 2024 to 25 மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தரப்போகுது, சரிங்களா? ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு பகவானோட அருள் வேணும். சகல சௌபாக்கியங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குரு பகவானுடைய அருளாசி இருந்தால் தான் நடக்கும். அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்யப்போகுது அனைத்து ராசிக்குமே. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் மூலம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் சிங்கமென புறப்பட்டு சீறிப்பாயும் இந்த சிம்மராசி அன்பர்களே, உங்கள் எண்ணத்திற்கு போல இந்த குரு பகவான் பெயர்ச்சியானது வர 2025ஆம் ஆண்டு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட இந்த தொழில் அமைப்பில் வந்து 10ஆம் பாவம் சொல்லக்கூடிய தொழில் அமைப்பில் வந்து ஜீவனக்காரன் சொல்லக்கூடிய இடத்துல ஜீவனத்தில் போய் என்ன பண்ணுறார், குரு பகவான் அமைகிறார். அப்போது இவ்வளவு நாள் நீங்கள் இருந்து வந்த தொழிலில் இருந்த பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த முடக்கம், தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தேவையில்லாத தடை தாமதத்தை உடையக்கூடிய இடத்துல குரு பகவான் வருகிறார். அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இந்த 12 மாத காலங்கள் 2024 2025 வரைக்கும் இந்த 12 மாதங்கள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய மாதமாக, செல்வங்கள் உங்கள் நிலையாக இருக்கக்கூடிய மாதமாக, சகல சம்பத்துகளும் சேர்ந்து வரக்கூடிய மாதமாக வருடமாக இந்த ஒருவரோட காலம் உங்களுக்கு அமையுது. ஏன்னா ஒருவரோட காலம் வந்து இந்த பயிற்சி இருப்பார். ஏன்னா குரு தான் நம்ம எல்லாத்துக்கும் எடுத்துக்கணும். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய நன்மை, குரு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தங்களை சேர்ந்து இருக்கிற பாவக்கரங்கள் இருந்தாலும் சரி, இல்லை குரு பார்வையில் வந்து பாவக்கரங்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன ஆயிடும், சுபராக மாறிடுவாங்க. அந்த வகையில் குரு வந்து உங்கள் எந்த பாவத்தில் இருக்கிறான்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு சுபமான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால், திருமண ஸ்தானத்திலேயோ இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்து வந்த வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். இப்போ ஒருவரோட காலம் உங்களுக்கு அதான் செய்ய போகிறார். ஏன்னா தங்கத்துக்குரியவர் பொன்னன்னு சொல்லுவோம், அதே போல் குழந்தைக்காரன்னு சொல்லுவோம். அதே போல் உங்களுக்கு உங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துக்குரியவர்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு 5க்கும் 9க்கும் உடையவர், 5க்கு 8க்கு உடையவர், கண்டிப்பாக உங்களுக்கு 10ல் போய் உட்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இந்த ஒரு காலம் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். ஏன்னா ஒரு குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு குடும்பத்தில் கணவன் அனுமதியாக இருக்கணும் அப்படின்னாலும் குருவுடைய பார்வை வேணும்.
குரு பார்த்துட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். குரு தான் எல்லாருக்கும் சமரசமாக பண்ணக்கூடியவர். குரு வந்து என்ன பண்ணுவார்னா, இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை இல்லை, ரெண்டு கிரகங்கள் வந்து உங்களுக்கு இது இப்போ ஏதோ தடையாக இருக்குது அப்படின்னா குருவோட பார்வை பெற்றுட்டாலே அந்த தடைகள் நீங்கிரும். அப்போ அந்த கோச்சார ரீதியாக குரு பகவான் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுப காரியம் நடத்துவார். அப்போது இந்த ஒரு காலம் உங்களுக்கு எப்படின்னா செல்வ செழிப்பான காலமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு சகல சம்பத்தும் கிடைக்கணும், ஒரு மனநிறைவோடு இருக்கணும். அதாவது காசு பணம் இல்லாட்டியும் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். ஏன்னா இறைவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ அத்தகைய இறைவன் அருள் பெற்று உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியான வருமானம் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அனைத்து தடை தாமத்தை நீக்கக்கூடிய மாதங்களாக இந்த 12 மாதங்கள் சிம்மராசி என்பவர்களுக்கு அமைய போகுது. கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனையும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கிருங்க. திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு 7ல சனி இருக்கிறார், கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தை நடத்தியே தீருவார். கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். அதே போல் உங்களுக்கு 10ல் குரு வந்துட்டார். அப்போ 10ல் குரு வந்துட்டார் அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, 4 பேருக்கு அன்னதானம் போடுவீங்க, இன்னும் நிறையா பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க. அந்தளவு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறார். அப்போ பிறருக்கு உதவும் மனப்பான்மையை கொடுத்து அந்த உதவும் அளவுக்கு உங்களுக்கு உயர்த்த போகிறார். அந்த குரு பயிற்சியானது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அந்த மாதங்களாக இந்த 12 மாதங்கள் அமைய போகுது. சரிங்களா? அதனால் இந்த வருகிற குரு பயிற்சி வந்து 100க்கு உங்களுக்கு கண்டிப்பாக 75% உங்களுக்கு அருமையான ஒரு லாப பலனை செய்ய போகிறார். கண்டிப்பாங்க எவ்வளோ தான் முடக்கத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஒரு காலம் நீங்கள் வந்து விழித்து எழுந்துருவீங்க. 4 பேர் இப்போ நம்மளும் நல்லா இருக்கணும், ஒரு மதிப்புமிக்க தலைவராக இருக்கணும், ஊர் 4 பேர் மதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அத்தகைய சூழ்நிலையை, ஒரு தலைமை தாங்கும் பண்பை, உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வோ இல்லை பணி செய்கிற இடத்துல ஒரு இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ஒரு நீங்கள் நினைத்த இடத்துல ஒரு போஸ்டிங்கோ ஏதோ ஒரு வகையில் பணம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, தொழில் சார்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்க போகிறார். இந்த ஒரு காலம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்துங்க. ஏன்னா அத்தகைய சுபமான இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த 12 மாத காலங்கள் உங்களுக்கு அருமையான காலம். 75% உங்களுக்கு நல்ல பலன் செய்ய போகிறார். கண்டிப்பாக குரு பார்க்க கூடிய நன்மை. உங்களுக்கு குருவே தொழிலில் இருக்க தொழிற்காரனாக அமைந்து விட்டதால இந்த ஒரு காலம் தொழில் உங்களுக்கு கொடிகட்டி பறக்க போது நீங்கள் கண்டிப்பாக செல்வ செழிப்போடு வாழக்கூடிய காலங்களாக இந்த ஒரு காலம் அமையும்.